Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Tamil Nadu Foundation Houston சாப்டரின் கோல்டன் ஜூப்ளி விழா, கல்யாண மாலையின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா. ஹியூஸ்டனில் கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா? சென்ற வார தொடர்ச்சி.
ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த ரெண்டு டீமையும் கொஞ்சம் நல்லா உத்து கவனிங்களேன். என்னோட டீம் மெம்பர்ஸ் ரெண்டு பேரையும் பாருங்கள், நாளைக்கு துறவரம் போகிற மாதிரி இருக்காங்க. ஜிப்பா போட்டு அது கலரும் பாருங்க. அவங்க பேசுகிற டோன் பார்த்தீங்களா? நடுவர் ஐயா அவர்களே, அடி வாங்கிக்கிறோம், மிதி வாங்கிக்கிறோம், இப்படி தானே இருந்துச்சு. ஆனால் எனக்கு உண்மையாக உங்களோட மனதைரியத்தை பாராட்டணும். இப்போ எனக்கு பிரச்சனை இல்லை, நான் இன்னொரு ஒரு வாரம் கழிச்சு தான் வீட்டுக்கு போவேன். நீங்களாம் எப்படி போய் நீங்கள் நைட்டு சோறு கிடைக்காது உங்களுக்கு. அந்த பக்கம் பாருங்க, அந்த ரம்யான்ற பொண்ணு அவங்க வந்து பேசுகிற பார்க்க ஆள் குட்டியாக இருக்காங்க, குரலுன்னா குரலுங்க. நீங்கள் இங்கே உட்காந்து விஜய் மேடமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வீங்களா அப்படின்றாங்க. எந்த பட்டிமன்றத்துலேயும் இப்போ நான் பேசிட்டு கவிதா ஜவஹர் மேடம் கவுண்டர் கொடுத்தா பரவாயில்ல, நான் பேசவே ஆரம்பிக்கலைங்க.
ஒன்று ஒன்றா வருவோம். எனக்கு இந்த கொலு பார்ட்டிஸ் யூஎஸில் படுற பாடு இவ்வளோ பெரிய பாடுன்னு எனக்கு தெரியலங்க உண்மையாகவே. அம்மா ரம்யா, கொலு பார்ட்டி போகிறதெல்லாம் பரவாயில்லம்மா, சம் சாஸ்திர சம்பிரதாயத்தெல்லாம் காப்பாற்றுங்க. எங்கள் ஆளுங்க வச்சதெல்லாம் அதுக்கு செலவு ரொம்ப ஜாஸ்தி, பாக்கெட்டில் பெரிய ஹோல் உழுதுன்றாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்புறம் ஒன்று சொல்கிறாங்க, ஆஃப்டர் மேரேஜ் அப்படியே இவங்களை பிடுங்கி கொண்டு போய் ஒன்று வீட்டில் வச்சிட்றாங்களாம். எந்த உலகத்துலமா இருக்கிறீங்க? ஒரு காலத்தில் long long ago, nobody knows how long ago, சரியா? கல்யாணம் பண்ண உடனே கொண்டு போய் குடும்பத்தை பிரிச்சுட்டா மருமக அப்படின்னு பேச்சு வந்தது. இன்னைக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. மோகன் சார்கிட்ட கேளுங்க, கல்யாணம் பண்ணோடனே மாப்பிள்ளையோட அம்மாவே சொல்லிடுது, அம்மா தாயே தனி கொடுத்தனம் போயிடு, இந்த பக்கமே வந்துடாத. அப்போ உங்களை மட்டும் பிடுங்கி வைக்கல, அந்த பையனையும் பிடுங்கி தான் கொண்டு போய் அங்கே வைக்கிறாங்க, இந்த பக்கமே வந்துடாத. ஏன்னா எதுக்கு மாமியார் மருமக சண்டை? எங்கால் ஒரு நியாயமான கோரிக்கை தான் வச்சார். Nobel peace award Malala Yousafzai, Kailash சத்யார்த்திக்கெலாம் கொடுத்தாங்க. உண்மையாகவே திருமணமான மென்னுக்கு அது கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அடிபட்டு அடிபட்டு ஒரு நசுங்கிற சொம்பு மாதிரி ஆயிடுறோம் ஃபைனலாக. க்ளவுட் ஸ்டோரேஜ். யானையை வந்து எதுக்கு சொல்கிறாங்கன்னா எலிஃபென்ட் மெமரின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பயங்கரமாக ஞாபகம் இருக்குமா. ஒரு சண்டைன்னு ஆரம்பித்தா இன்னைக்கு நடக்கிற சண்டைக்கு அந்த சண்டையை பற்றி பேசினா பரவாயில்ல, இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை ஞாபகப்பட்டு அன்னைக்கு சொன்னல ஒரு விஷயத்தில் ஒத்துக்கிறோங்க, ஆண்களை விட பெண்களுக்கு அதிக பொறுமை இருக்கிறது எங்கன்னு. அந்த மெகா சீரியலை பார்க்குறீங்க பாருங்க, அதில் ஒரு அம்மாவை ப்ரெக்னெண்ட்டாக காமிக்கிறான், பதினாலு மாதம் காமிக்கிறான். விஜய் மேடம் வந்து நிறைய பேசினாங்க. அதில் ஒன்று வந்து என்னென்னா, நாங்கள் கடைக்கு ஷாப்பிங் போகிறது என்ன அவ்வளோ பெரிய குற்றமா? யார் சொன்ன ஷாப்பிங் போகிறது குற்றம்னு? ஏன் ஷாப்பிங்க்கு வரமாட்டோம்னு சொல்கிறோம்? எங்களுக்கு இந்த சேல்ஸ் பொண்ணுங்க பசங்க இருக்காங்களா, அவங்கள பார்த்தா பாவமாக இருக்கும். நீங்கள் எப்படி இருந்தாலும் போய் முதல்ல பார்த்த ரெண்டு புடவை தான் எடுக்க போகிறீங்க, அதை எடுத்து அது வச்சிருப்பான்னு சொல்லிட்டு முந்நூறு புடவையை எடுத்து போட்டு திருப்பி போய் எடுக்க போகிறது ரெண்டு புடவை. அந்த சேல்ஸ் பொண்ணுல நம்மளை பார்க்கும், நீ எல்லாம் எப்படி தான் மாட்டிக்கிட்டு சாவறேன்னு தெரில.
அதை விட அத்தனையும் இறக்கிட்டு கேள்வி கேட்பாங்க தெரியுமா, வேற இல்லையா?
ஆ அப்புறம் விஷயம் நடிக்கிறார் வெளியில போய். ஏங்க அவர் வீட்டில் நடிக்கிறதுக்கு வெளியில போய் ப்ராக்டிஸ் பண்றாரு. அப்புறம் ரொம்ப சென்சிட்டிவ் அவங்க வந்து கடைசியில் அவங்க பேசும்போது கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. கடவுள் பெண்கள், ஆமாங்க கரெக்ட், உண்மைதான். Pregnancy is very very difficult. நாங்கள் அதில் அதுக்கெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு ரெண்டு கிலோ வச்சுக்கோங்க. ஏன் மிடில் ஏஜ் அங்கிளை பாருங்க, தொப்பையும் தொந்தியுமா நீங்களாவது பத்து மாசத்துல இறக்கி வச்சிடுறீங்க. என்ன சார் அதை தூக்கிக்கிட்டு நாங்கள் படுற கஷ்டம் இருக்கே, குனிஞ்சு சாக்ஸ் போட முடியல, எவ்வளவு கஷ்டம். இவங்க அந்த சைட் சொன்னாங்க, குடும்பத்துக்கு அனுசரித்து இருக்கணும், மாமியாருக்கு அனுசரித்து இருக்கணும். அதெல்லாம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. இப்போ அப்படிலாம் சொல்கிறதில்ல. கேட்டால் வாயில குத்து. இன்னும் ஒன்றை மட்டும் நான் எப்படியா பெற்று வச்சேன்? பொண்ணுக்கிட்ட அதான் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதா பிரச்சனை கிளம்பி வந்துரு, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. ஆனால் அந்த பாலா போன பசங்களுக்கு என்ன சொல்லி வச்சுருக்கோம், சின்ன வயசுலேருந்து அவனுக்கு எந்த வேலையும் செய்ய சொல்கிறது இல்லை. அம்மா வந்து ஐயோ ஐயோ பையன்ப்பா, அப்பா ஜா ஜாலியாக இருப்பான்ப்பா அப்படின்னு. கல்யாணம் பண்ண பிறகு அந்த ஹனிமூன் பீரியட் இருக்குது பாருங்க, அப்போ எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒய்ஃப் தான் வந்து ஊட்டி விடுவாங்க. என்னது ஆஃபீஸுக்கு போனால் வெளியில் நின்று பாய் இப்படி சொல்லுவாங்க. நம்மால் அதுதான் நிஜம் நினச்சிட்டு இருக்கிறான். சாப்பிட்டா தட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க, அங்கேயே கழுவுங்க அப்படி. அவங்க அம்மா அங்கே சொல்லியிருக்கு, வாஷ் பேசினில் போய் கழுவுன்னு. நீங்கள் கழுவுங்க நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு. எல்லாம் எப்போ ஒரு ஆறு மாதம். அதுக்கப்புறம் அப்படி ஒரு கேரக்டர் இருக்குன்றதே எப்போ தெரியும்னா, ரிட்டையர் ஆகி ஐம்பத்து ஐம்பத்தெட்டு அறுபது வயசில் நியூஸ் பேப்பர் வச்சுட்டு ஓரமாக உட்காந்துருக்கும். ஆஹா, இதுதான் நம்ம கல்யாணம் பண்ண கேரக்டரில் அப்போனா அப்போ தான் தோணும், நடுவில் விட்டுட்டோமே. எங்களுக்கு ஏன் சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்குது, பொறுமை அதிகம்னா டிசைன் அப்படி. எங்களுக்கு ரொம்ப சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சந்தோஷம் கிடைக்குங்க. எங்களோட வாழ்க்கை மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு விஷயம், கிரிக்கெட்டு, பாலிட்டிக்ஸு, மூவி, அவ்வளோதான். இதை தாண்டி நாங்கள் வேறு எதுவும் பேசவே மாட்டோம். பெண்களுக்கு அப்படி கிடையாது. நியூலி மேரிட் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, கல்யாணம் ஆகி உங்கள் ஹனிமூன்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போகிறீங்க. பசங்களை பார்த்தா என்ன தெரியுமா கேட்பாங்க, மச்சான் கல்யாணம் ஆயிடுச்சா, ட்ரீட்டு குடுறா. எல்லா கர்மத்துக்கும் ட்ரீட்டு கேட்பாங்க. பொண்ணு கல்யாணம் ஆகி ஆஃபீஸ் போனால் ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி, ஹஸ்பண்ட் எப்படி இருக்காருன்னு கூட கேட்க மாட்டான், மாமியார் எப்படி இருக்காங்க. ஃபஸ்ட்டு கேள்வியே மாமியார் பற்றி தான் வர ஆரம்பிக்குது. அப்போது நீங்கள் all you have to look at it, men அவங்க வந்து டிசைன் ஏன்னா we avoid conflict. எங்களுக்கு கான்ஃப்ளிக்ட் பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா ஆஃபீஸில் அதை தான் பார்க்குறோம். வீட்டுக்கு வந்தால் எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு விஷயம், கொஞ்சோண்டு ரெஸ்பெக்ட், கொஞ்சோண்டு ரெஸ்பெக்ட். ஊருக்கே ராஜானாலும் வீட்டுக்கு விளக்கமாறு தான். ம் கரெக்ட் தானே ஐயா?
அது ஏன் என்ன பார்த்து சொல்கிறீங்க?
வீட்டுக்கு நான் எங்கள் வீட்டிலலாம் ஒரு பிரச்சனைங்க, நான் சும்மா ஏதோ சொல்ல வந்தப்ப இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்லாம் இங்கே கொடுக்காதுன்றாங்க. அம்மா மோட்டிவேஷனே இல்லைம்மா, அது அவாய்டிங் கான்ஃப்ளிக்ட், அது ஒன்று. எங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் கொடுத்தா எங்களுக்கு சொல்யூஷனுக்கு தான் போக தெரியும், டிஸ்கஸ் பண்ண தெரியாது.
Kalyanamalai.
Experience the essence of regal splendor, Maharani Collection from N A C Jewelers.
ஹியூஸ்டனில் kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா தொடர்கிறது.
Men are blessed with some gifts. அதுக்கு ஒரு தலையாய கிஃப்ட் எங்களுக்கு என்னன்னா தலையாட்டுறது. இதை மட்டும் கற்றுக்கோங்க. தலையாட்டுறது வந்து நீங்கள் புரிஞ்சு தலையாட்டணும். ஒய்ஃப் பேசும்போது வத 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 வதன்னு பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் தலையாட்டுங்க, சூப்பர்மா அப்படின்னு. அப்புறம் இங்கே இங்கிலீஷில் நீங்கள் இதை நிறையா நான் பார்த்துருக்கேன், எதுவாக இருந்தாலும் சரியோ தப்போ your right honey அப்படின்றங்க, முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சிச்சு, நீ கரெக்ட் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிடுங்க. ஏன்னா அந்த போராட்டத்தை ஜெயிச்சு நீ என்ன சாதிக்க போற?
ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி இந்த பேச்செல்லாம் நான் கேட்டிருந்தா.
ஐயோ, ஒரு விஷயத்துல மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. பெண்கள் கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரம்மாஸ்திரம் அந்த நயகரா ஃபால்ஸ் ஒன்று. அது வந்து அவங்க தப்புன்னு தெரியும் போது ஐயையோ மாட்டிக்கிட்டோன்னும் போது பொல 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 பொலன்னு தண்ணி வந்துடும். அப்போதான் நம்ம ஐயையோ ஒய்ஃப் அழுகுறாளே அப்படின்ட்டு நம்ம ஒரே பா அந்த இடத்துல மட்டும் உஷாராக இருந்துட்டு சாரி சொல்லி எஸ்கேப் ஆகி போயிட்டே இருக்கலாம். சரி, இந்த டாபிக் வந்து வெறும் வீட்டில் மட்டும்தானா அப்படின்னா பொறுமையும் சகிப்புத்தன்மை வீட்டில் மட்டும் கிடையாதுங்க, வெளியில் சொசைட்டியில் இருக்குது, வேலை செய்கிற இடத்துல இருக்குது. இன்றைக்கி ஒரு ஆஃபீஸ், பெரிய ஐடி நிறுவனமாக இருக்கட்டும், பேங்காக இருக்கட்டும், எங்கே போனாலும் பெண்களும் வேலை செய்கிறாங்க, ஆண்களும் வேலை செய்கிறாங்க. ரொம்ப சிம்பிள். இங்கே அமெரிக்காவில் இருக்கிறனால நிறைய பேர் ஐடியில் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு மேல் மேனேஜர்கிட்ட ஒர்க் பண்ணணுமா, ஒரு ஃபீமேல் மேனேஜர்கிட்ட ஒர்க் பண்ணுவான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மென்னுக்கு பிரச்சனை கிடையாது, ஃபீமேல் சபார்டினேட்ஸாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஃபீமேல் மேனேஜராக இருந்தாலும் ச பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு விமன் மேனேஜரோட ஒரு விமன் சபார்டினேட்டை போட்டு பாருங்கள் ஆஃபீஸில், கொலாடி சண்டை, ஈகோ பிச்சுக்குது. நம்மால் ஒரு மேல் மேனேஜர் டஃப் மேனேஜராக இருந்தாலும் அவருக்கு மேல் கலீக்ஸ் இருக்காங்க, ஃபீமேல் கலீக்ஸ் இருக்காங்கன்னா இந்த மேல் கலீக்ஸ் கிட்ட அவர் பேசுகிற டோனே வேற மாதிரி இருக்கும். ஃபீமேல் கலீக்ஸ் கிட்ட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுவாங்க. அதுவே ஃபீமேல் பாஸாக இருந்தால் தயவு தாட்சணியமே இருக்காது, அடி துவம்சம் பண்ணி காலி பண்ணுவாங்க. அங்கே தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு சீக்ரெட் தான், men can handle complex problems. Problem solving skills நேச்சுரலாகவே இருக்குது. வீட்லேயும் சொல்கிறேன், உங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட ஒரு காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளத்தை போய் சொல்லும் போது பார்த்துக்கலாமான்னு பார்த்துக்கலாமா, அது எவ்வளோ ஒரு பவர் பவர்ஃபுல் வேர்டு. அதுக்கு சொல்யூஷன் இருந்தாலும் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது. மென்னுக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ண மாட்டோம். இதுதான் சொல்கிறேன், ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த மூளை வேற வேற மேலே வேலை செய்யும். ஆணோட மூளையில் பல பாக்ஸ் இருக்கும். கிரிக்கெட்டுக்குன்னு ஒரு பாக்ஸ், ஃப்ரெண்டுக்குன்னு ஒரு பாக்ஸ், ஒய்ஃபுக்குன்னு ஒரு பாக்ஸ். இந்த பாக்ஸ் இந்த பாக்ஸோட டச் ஆகவே ஆகாது. விமனோட மண்டை அப்படி கிடையாது. சவுகார்பேட்டில் இருக்கிற கேபிள் மாதிரி, எலக்ட்ரிசிட்டி கேபிள் மாதிரி, அது பக்கத்தில் போனீங்கனாலும் சொயின்னு ஒரு சவுண்ட் இருக்கும். எதை தொட்டாலும் எதோட கனெக்ஷன் இருக்கும். வீட்டு வேலைக்கார அம்மா கிட்ட ஆரம்பிச்சு உங்கள் மாமியார் கிட்ட வரைக்கும் போகும் அந்த பிரச்சனை. அதனால ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. பேரண்டிங் பற்றி பேசினாங்க, ஒத்துக்குறோங்க, அம்மா வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் வீட்டில் அப்பான்னு ஒரு டம்மி பீஸ் இருக்கே, சரி, இதில் அப்பாக்கெல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுடைய குழந்தை முதல் முறையாக குப்புறப்படுத்துறது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? யாருக்கா ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருந்துச்சுன்னா அந்த குழந்தை ஞாயிற்றுக்கிழமைக்கு குப்புறப்படுத்திருக்கும் வீட்டில் இருந்து. பாதி நேரம் நீங்கள் ஆஃபீஸில் இருந்திருப்பீங்க. உங்கள் பொண்ணு, உங்கள் ஒய்ஃப் ஃபோன் பண்ணி, எங்க நம்ம குழந்தைங்க குப்புறப்படுத்துட்டாங்க அப்படி அப்படியா, நான் வீட்டுக்கு வந்தோன்னே இன்னொரு வாட்டி குப்புறப்படுத்தி காமிக்க சொல்லு அப்படின்னுவாங்க. முதல் நாள் அந்த குழந்தை நடந்தது ஞாபகம் இருக்கா? அது அம்மா தான் பார்த்துருப்பாங்க. ஏன்னா மெட்டர்னிட்டி லீவில் நீங்கள் தான் இருந்தீங்க. எவனும் எங்களுக்கு லீவ் கொடுக்கறது கிடையாது, கொடுத்தா நாங்களும் பார்த்துக்குறோம். இப்போ பேரண்டிங் வரும்போது அப்பா பேனிக் ஆகுறாங்களா அம்மா பேனிக் ஆகுறாங்களான்னு பாருங்கள். அப்பாவோட புத்தி என்ன தெரியுமா? நான் பண்ணாத சேட்டையா என் பையன் பண்ண போகிறான், அதான் தோணும். நானே உருப்பிட்டேன், என் பையன் உருப்பிட்டுற மாட்டானா அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் எங்கள் அப்பா அப்பா கிட்ட இருக்கு. அம்மாவுக்கு அந்த பேனிக் பட்டன் தான். என் பையன் எப்படி பொறுப்பாக வரணும், சூப்பராக சொன்னாங்க. என் பொண்ணு, என் பையன், என் பையன் எப்படி தப்பு பண்ணுவான், அப்பாவுக்கு தெரியும், அது எல்லாம் பண்ணும். நிறைவா எங்கள் வா எங்கள் அணியோட மிகப்பெரிய வாதம் இங்கே வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிற மோகன் சார் தான். ம் இருபத்தஞ்சு வருஷமாக மேடையில் உட்காந்து ஒரே ஒரு பஞ்ச் டைலாகு, சரியா, ஒரே ஒரு பஞ்ச் டைலாக் வச்சு ஆறு லட்சம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கார் மோகன் சார். உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இந்த அன்ரீசனபிள் டிமாண்டு பையன்கிட்டேருந்து வருதா பொண்ணுக்கிட்டேருந்து வருதா, இல்லை பொண்ணோட அம்மா கிட்டேருந்து வருதா, இல்லை பையனோட அம்மா கிட்டேருந்து வருதா? ஏன் பையனுக்கு வரன் பார்த்தா முதல் மருமகளாக போக முடியாது, குடும்பம் பெருசாக இருக்கக்கூடாது, இவ்வளோ வசதி இருக்கணும், அமெரிக்காவில் இருக்கணும், இருபத்தாறு வயசு இருக்கணும், ஆனால் மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கணும், அதுக்கு அவன் கொள்ளை தான் அடிக்கணும். இது மாதிரி அன்ரீசனபிள் டிமாண்ட் வைக்கும் போது கூட அதை அவ்வளோ பொறுமையாக சாந்தமாக கேட்டுட்டு உள்ளுக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சாலும் சரி அதை சிரிச்சுக்கிட்டே உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆறு லட்சம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க எங்களுடைய ஆண் வர்க்கத்தின் பொறுமையின் சிகரமான மோகன் சாரை உதாரணம் காட்டி, புலவர் ஐயா அவர்களே, உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ பார்த்து எங்கள் அணிக்கு தீர்ப்பு வழங்குமாறு நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது பெண்களிடமே. கலகலப்பாய் பேச வருகிறார் திருமதி கவிதா ஜவஹர் அடுத்த வாரம்.
நம்ம ஹூஸ்டனுக்கு வந்திருக்கோம். நமக்கு வசமாக தொக்கா ரெண்டு சிக்கியிருக்கு. மச்சான் இவன் நம்ம ஊருக்காரன், இவனை எப்போ வேணா அடிச்சுக்கலாம், வெளியூர்காரங்களை முதல்ல நம்ம கவனிப்போம்னு சொல்லுவாங்க பாருங்க. நமக்கு முதலில் சிக்கிய ஒரு அடிமை வந்து திருக்குமரன் அவர்கள்.
Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் உலகத்தரத்தில் மாபெரும் திருமண கண்காட்சி இன்று கோயம்புத்தூர் கொடிசியாவில். வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
மார்ச் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு உலகெங்கும் வாழும் வரன் தேடுவோரிலிருந்து உங்களுக்கு பொருத்தமான துணையை தேர்ந்தெடுக்க சன் டிவி கல்யாண மாலையின் வரன் அறிமுக படப்பிடிப்பு. மாலை ஆறு மணிக்கு Sun TV Kalyanamalai pattimandram. குடும்பம் எனும் அமைப்பை பெரிதும் மதிப்பவர்கள் ஆண்களா பெண்களா?
நடுவர் பத்மஸ்ரீ பேராசிரியர் solomon papaiya தலைமையில் சிறப்பு பேச்சாளர்கள் திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கு பெறும் Sun TV Kalyanamalai pattimandram.
வரன் பார்க்குறவங்க வாங்க.
கல்யாணத்தை நிச்சயம் பண்ணவங்க கட்டாயமா வாங்க.
இது எதுக்கு, எல்லாரும் வாங்க.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.